தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி எழுபத்தி ஆறாம் பாடல். திருச்சிற்றம்பலம். சேவடி ஏத்தும் ஜெரி உடை வானவர் மூவடி தாவென்றவனும் முனிவரும் பாவடியாலே பதம் செய்து பிரம்மனும் தாவடியிட்டு தலைப்பு எய்து மாறே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இறைவனின் சிவந்த திருவடிகளை போற்றி வணங்கும் பல கோடி தேவர்களும் மாபலியிடம் மூன்றடி நிலம் தா என்று கேட்டு வென்ற திருமாலும் இறைவனிடம் அருள் வேண்டி தவம் இருக்கும் முனிவர்களும் இறைவன் வகுத்து கொடுத்த வேதங்களை ஓதி உயிர்களை படைக்கும் பிரம்மனும் எவ்வளவு தூரம்தான் அலைந்து தேடினாலும் இறைவனின் திருவடிகளையோ திருமுடியையோ காண இயலாது என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.